Ajith Kumar அப்படின்னு ஒரு பையனை அடித்து கொன்னுட்டாங்க லாக்கப்பில் அப்படின்றது தான் தமிழகத்தை உலுக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த ரெண்டு பெண்களும் வந்து அந்த பொருள் காணோம், இவன் தான் அது எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரீட்டாக இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
ஸ்டேஷனில் வச்சு அடித்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோவில் காம்ப்ளெக்ஸில் ஒரு காலியான ஒரு மொட்டை மாடி மாதிரி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல கொண்டு போய் அடிக்கிறாங்க.
ம். ஓ!
அப்புறம் மிளகாய் கரைச்சல் கொடுத்து வாயில் ஊற்றுறாங்க.
ம்.
அவன் எதுவுமே சொல்லலை, நான் எடுக்கலைன்னு தான் அவன் சொல்கிறான்.
ம்ஹ்ம்.
அங்கே வந்து நிறைய கைத்தடிலாம் உடஞ்சி கிடக்குது, பிளாஸ்டிக் தடிலாம் உடஞ்சி கிடக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
எங் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம், இந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட்டடாக அந்த பையனை ஏன் அடிக்கணும்? அடித்ததில் அந்த அவன் வந்து நைட்டு இறந்துடுறான்.
ம்.
இறந்துடுறான் அப்படின்னோடனே இவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே அவன் ப்ராட் டெட்டுன்னு சொல்லிடுறாங்க.
ம். ம்.
இது வந்து பெனிக்ஸ் ஜெயராஜன் சாத்தான்குளத்தில் மரணம் அடைஞ்ச, அதிமுக ஆட்சியில் மரணம் அடைஞ்ச ரெண்டு பேருடைய கொலையோட ஒப்பிடுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
இதில் சந்தேகம் என்னென்னா, இவங்க அடித்தவங்க யாரும் வந்து அந்த ஜூரிஸ்டிக்ஷன் சார்ந்தவங்க இல்லை.
ம்.
அந்த ஏரியா அமைச்சர் சொல்லி ப்ரெஷர் பண்ணதுனால தான் இதை போலீஸ் வந்து இவ்வளோ சீரியஸாக விசாரிச்சிருக்கு.
ம்ஹ்ம்.
ஒரு பத்து சவரன் நகைக்காக நடக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அங்கே இருந்திருக்கு போலீஸ்க்கு அப்படின்றது தான் நம்மளுடைய புலனாய்வில் தெரிய வரக்கூடிய விஷயம்.
ம், ம். ம், ம். ம்ஹ்ம். தெரிய வருது. தமிழகத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு. அ சிவகங்கை பக்கத்துல ஒரு லாக்கப் டெத் ஒண்ணு நடந்திருக்கதா எல்லா செய்திகள்லையும் ஊடகத்திலையும் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட பார்வை என்ன சார்?
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருபுவனம் காவல் நிலையத்தில் அஜித் குமார் அப்படின்னு ஒரு பையனை அடித்து கொன்னுட்டாங்க லாக்கப்பில் அப்படின்றது தான் தமிழகத்தை உலுக்கக்கூடிய ஒரு செய்தி. இதை பற்றி பல வேர்ஷன்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதாவது திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே இது வரைக்கும் இருபத்தி நாலு மரணங்கள் இப்படி நடந்திருக்கு, லாக்கப் டெத் இருபத்தி நாலு லாக்கப் டெத் நடந்திருக்குன்னு ஹென்றி டிஃபேன்னு சொல்லிட்டு மனித உரிமை ஆர்வலர் வந்து சொல்கிறாரு.
ம்.
இந்த சம்பவம் என்னென்னா, சிவகங்கை மடப்புறத்தில் இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மன் கோயிலில் மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சிவகாமி தனது மகள் நிக்கிதா ரெண்டு பேரும் போய் சாமி கும்பிட போகிறாங்க. அதில் ஒருத்தர் ஊனமுற்றவன்றதுனால வீல் சேர் கேட்குறாங்க. வீல் சேரை வந்து அஜித் குமார்னு சொல்லி கோவிலில் வேலை பார்க்குற ஒரு அசிஸ்டண்ட் கொண்டு வந்துடுறான்.
ம்ஹ்ம்.
அப்போது அந்த அவங்களோட கார் எடுத்துன்னு போய் பார்க் பண்ண சொல்கிறாங்க அவங்க.
ஓ!
இவங்க கார் எடுத்துன்னு போய் பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது இவனுக்கு. என்னான்னு சொல்லிவிட்டு அவங்க பார்க்காம போய் இவங்க சாமி கும்பிட்டுடுறாங்க.
ம்.
சாமி கும்பிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது இவன் வந்து பா காரை பார்க் பண்ண இடத்துலேருந்து திரும்பி கார் எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிற்க வைக்கிறான்.
ம்.
அந்த காரை அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம்.
எடுத்துக்கிட்டு பார்க்கும்போது அவங்க பின்னாடி பேக்கில் வச்சுருந்த கட்டப்பையில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் சிதறி கிடக்குது.
ம்.
அதுக்கு அதுக்குள்ளே வந்து இவங்க கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றதுனால ஒரு பத்து சவரன் செயினை
ம்.
ஒரு பர்ஸில் வச்சு உள்ளே மறைச்சி வச்சுருந்தாங்க.
ஓ!
அந்த பத்து சவரன் செயின் வந்து காணும். ஆக்சுவலாக அது ஒம்போதரை சவரன் சொல்கிறாங்க, பத்து சவரன் சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
காணும் அப்படின்னு துணிகள்லாம் சிதறி கிடக்குதுன்ன உடனே இந்த பையனை கேட்குறாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நான் போய் வண்டியை பார்க் தான் பண்ணிட்டு வந்தேன்.
ம். ம்.
அங்கே வந்து ஒரு வேன்காரனோட எனக்கு தகராறு ஆச்சு.
ம்.
அந்த வேனை வந்து பிரச்சனை பண்ணாங்க, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறான் அவன்.
ம்ஹ்ம்.
இவங்க இந்த ரெண்டு பெண்களும் வந்து அந்த பொருள் காணோம், இவன் தான் அது எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரீட்டாக இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
போலீஸ் இவனையும் விசாரணையிலையும் கை காட்டுறாங்க, இவன் தான் அப்படின்ட்டு.
ம்ஹ்ம். ம், ம்.
போலீஸ் வந்து இவன், இவங்க தம்பி நவீன், இன்னும் ரெண்டு பேரை எடுத்து விசாரிக்கிறாங்க.
ம்ஹ்ம். அவங்க தம்பி எப்படி சார் இதில இன்வால்வ் ஆகுறாரு?
அவரும் அதே ஏரியாவை சார்ந்தவர் தான்.
ஓகே. ஏரியாங்கிறதுனால. பட் கோயில்ல வேல பார்க்குறது இவர் மட்டும் தான்.
ஏரியாங்கிறதுனால இவர் தான்.
ம்.
அப்போது விசாரிக்கிறாங்க. அவன் தம்பி சொல்கிறான், நாங்கள்லாம் ரொம்ப வறுமையில் வளர்ந்தவங்க, எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க, சாப்பாட்டுக்கு இல்லாமல் வளர்ந்தவங்க நாங்கள் அப்படின்லாம் சொல்கிறான்.
ம். ம்.
ரைட்டுங்களா? அந்த பையன் விசாரிக்கும்போது அவன் வந்து அவனுக்கு ஃபிட்ஸ் வந்துடுது.
ஓ! விசாரணைக்கிறப்ப.
விசாரணையிலேயே அவனுக்கு ஃபிட்ஸ் வந்தது. இந்த பையனையும் விசாரிக்கிறாங்க, இவனையும் அடிக்கிறாங்க, தம்பியும் அடிக்கிறாங்க.
அவங்க தம்பியையும்.
அப்புறம் மிளகாய் கரைச்சல் கொடுத்து வாயில் ஊற்றுறாங்க, உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி ஊற்றுறாங்க.
ம்.
அப்போவும் உண்மையை சொல்லலை, அவன் எதுவுமே சொல்லலை.
ம்ஹ்ம்.
நான் எடுக்கலைன்னு தான் அவன் சொல்கிறான்.
ம்.
நான் எடுக்கலைங்க, எனக்கு தெரியாதுன்றான் அவன்.
ம், ம், ம்.
கடைசி வரைக்கும் அதான் சொல்கிறான்.
ம்.
அவனை வந்து மேலும் மேலும் அடிக்கிறாங்க. அதை ஸ்டேஷனில் வச்சு அடித்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோவில் காம்ப்ளெக்ஸில் ஒரு காலியான ஒரு மொட்டை மாடி மாதிரி ஒரு இடம் இருக்குது.
ம். ஓ!
அந்த இடத்துல கொண்டு போய் அடிக்கிறாங்க அவனை.
ம், ம்.
அடித்ததில் அந்த அவன் வந்து நைட்டு இறந்துடுறான்.
ம்.
இறந்துடுறான் அப்படின்னோடனே இவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே அவன் ப்ராட் டெட்டுன்னு சொல்லிடுறாங்க.
ம்ஹ்ம்.
உடனே அவனை எடுத்துகிட்டு போயிட்டு மதுரை அரசு பொது மருத்துவமனையில் வச்சிடுறாங்க.
ம்.
இது வந்து பிரச்சனையாகுது, லாக்அப் டெத்துன்னு பிரச்சனையாகுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பிரச்சனையானவுடனே எல்லாரும் எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்றா சேர்றாங்க. அதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ரைட்டுங்களா, எல்லாரும் திமுக எல்லாருமே வந்துடுறாங்க.
ம்.
இவனை வந்து இந்த பையனை வந்து திமுக காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க, கொடி போட்ட காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வருது.
ம். ஒரு குற்றச்சாட்டு.
இல்லைன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வேறு போலீஸ் ஜீப்லேயே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவன் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை வருது. அதில் வந்து அவன் அடி அடிபட்டு தான் செத்துருக்கான் அப்படின்னோடனே மேஜிஸ்ட்ரேட் இன்கொயரிக்கு ஆர்டர் பண்ணுறாங்க.
ம்.
மேஜிஸ்ட்ரேட் வராரு. மேஜிஸ்ட்ரேட் வந்து வெங்கடேஷ் பிரசாத்.
ம்.
அவரை வந்து சரியாக பணி செய்ய விடலை, அவரை எழுத எழுதுறது கூட விடலை அப்படின்ற மாதிரி பிரச்சனை வருது.
ம்.
தொடர்ந்து அலிகேஷன் மேலே அலிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அதான் சொல்கிறாங்க இல்லையா, இருபத்தி நாலு மரணம் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு.
அப்படி நடந்திருக்கா சார்? இருபத்தி நாலு மரணங்கள் நடந்திருக்கா?
அப்படி கா இருபத்தி நாலு மரணம்னு சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணுறதுக்கு இவங்க சொல்கிறாங்க, காவல்துறையில் நடக்கிற மரணம்னு ஒரு லிஸ்ட்டை வந்து ஹென்றி டிஃபைன் சொல்கிறார்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆனால் அப்போது இவங்க போலீஸ் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ரெண்டு வருஷமாக எந்த டெத்தும் கிடையாது, போன சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே வந்து முதல்வர் வந்து இந்த முறை காவல்துறையில் வந்து எந்த மரணமும் இல்லை அப்படின்னு.
ம். ம்.
இது வந்து பெனிக்ஸ் ஜெயராஜன் சாத்தான்குளத்தில் மரணம் அடைஞ்ச, அதிமுக ஆட்சியில் மரணம் அடைஞ்ச ரெண்டு பேருடைய கொலையோட ஒப்பிடுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக அதிமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக மாறிச்சு.
ம்.
அதில் வந்து பல நாட்கள் யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. அவங்களெல்லாம் அடித்து துன்புறுத்துகிறாங்க.
ம்.
மருத்துவர்கிட்ட கொண்டு போகிறாங்க. மருத்துவர் வந்து அவங்க ரத்தம் வழியதோடு வந்ததை வந்து ரெக்கார்ட் பண்ணி சிறைக்கு அனுப்புகிறாரு. அவரு அவங்க ம மரணம் அடைகிறாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
பை the வே மரணம் அடைகிறாங்க. அந்த மரணத்தை மறைக்க முயற்சி பண்ணாங்க.
ம், ம்.
இதில் வந்து மறைக்க முயற்சி பண்ணல. அந்த
ஆனா ஆஸ்பத்திரி மட்டும் பிரைவேட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
இவங்க ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க, போயிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இது இது இதை பார்த்து இது இந்த தகவல் கிடைச்ச உடனே கவர்மெண்ட் வந்து அந்த ஆறு போலீஸ்காரங்களையும் சஸ்பெண்ட் பண்ணிடுச்சு.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். அந்த காவல்துறையில.
காவல்துறை ஆட்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுச்சு.
ஓகே.
இப்போ வந்து மாஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் அது கொலை வழக்காக மாற்றப்படலாம், போகலாம் வரலாம்னு இருக்குது.
சார், அந்த ஆய்வாளர் வந்து லீவ்ல இருந்தாரு. அதனால தான் மற்ற காவலர்கள் வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்களே சார்.
ஆய்வாளர் வந்து லீவில் இருந்தாங்க, மற்ற காவலர்கள் விசாரணை நடத்தியிருக்காங்கன்றதில் இதில் சந்தேகம் என்னென்னா, இவங்க அடித்தவங்க யாரும் வந்து அந்த ஜூரிஸ்டிக்ஷன் சார்ந்தவங்க இல்லை, காவல் நிலையத்தை சார்ந்தவங்க இல்லை.
ம். அதாவது திருபுவனம் காவல் நிலையத்தில இருந்தவங்க இல்ல. மானாமதுரை.
மானாமதுரையிலேருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வந்திருக்கு,
<clears throat> ம்ஹ்ம். ஓ! இவங்கள விசாரணை நடத்துறதுக்காக.
இவங்களை விசாரணை நடத்துறதுக்காக வந்திருக்கு.
ம்ஹ்ம்.
அது இல்லாமல் பத்து சவரன் நகைக்காக இவ்வளோ போலீஸ் வந்து பண்ணவே பண்ணாது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
பத்து சவரன் நகைன்றது ஒரு சின்ன விஷயம்னு வச்சுக்கோங்களேன். பத்து லட்சம் பத்து லட்சம் ரூபா தான்.
சின்ன திருட்டு கேஸ் மாரி தானே சார் டீல் பண்ணுவாங்க. ம், ம், ம்.
பத்து சவரன் நகைன்னா ஒரு பத்து லட்சம் ரூபா சொல்லலாம் அரவுண்ட்.
ம்ஹ்ஹ்ம்.
இன்றைக்கி நகை விற்கிற விலைக்கு ஒரு பத்து லட்சம் ரூபா இல்லை எட்டு லட்சம் ரூபா சொல்லலாம்.
ம், ம்.
அதுக்காக இவ்வளோ சீரியஸாக அவங்க இறங்கி பண்ணுவாங்க, அடித்து கொலை கொல்கிற அளவுக்கு போவாங்களா, இவ்வளோ பேர் என்ன மிளகா பொடி ஊற்றுற அளவுக்குலாமா போய் பண்ணுவாங்க அப்படின்றது ஒன்று ஒரு டவுட் இருக்குது.
அடிச்சு இது பண்ணுவாங்க. மிளகாய் தூள ஊத்துற அளவுக்கெல்லாமா அப்ப சார் பண்ணுவாங்க? ம்ஹ்ஹ்ம்.
எஸ்பி அசீஷ் ராவத்துன்னு எஸ்பி, அந்த ஊர் எஸ்பி, சிவகங்கை எஸ்பி, ரொம்ப தங்கமான மனுஷன்.
ஓகே. ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
மயிலாப்பூரில் டிஜியாக இருந்தவர். அவங்க ஒய்ஃபும் போலீஸ் ஆஃபீஸரு.
ஓ!
அவங்க வந்து ஃப்ளவர் பஜாரில் இருந்தாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
சென்னையில் நல்ல பரிச்சயமான ஆட்கள்.
ம், ம்.
யா அவ்வளோ கொடுமையான ஆள் கிடையாது அசீஷ் ராவத்.
ம், ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதில் என்ன நடந்ததுன்னு தெரில. ஏன் மானாமதுரை டீம் வந்து திருபுவனத்துக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னும்போது இதில் ஒரு முக்கியமான சந்தேகம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் ஒருத்தர், அந்த ஏரியா அமைச்சர், அந்த ஏரியா அமைச்சர் சொல்லி ப்ரெஷர் பண்ணதுனால தான் இதை போலீஸ் வந்து இவ்வளோ சீரியஸாக விசாரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்க வரணும். ம், ம், ம். ஓ! ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ஸோ அமைச்சர் பிரஷர் பண்ற அளவுக்கு அவங்க வந்து கொஞ்சம் முக்கியமான ஆட்களா இருப்பாங்களா சார்?
முக்கியமான ஆட்கள் அவங்க வந்து தலைமைச் செயலகத்தில் தொடர்புடையவங்களாக இருக்காங்க, யாரோ அதிகாரிகள் இருக்காங்க.
ஓ! ஆஹா.
அது மூலமாக அமைச்சர்கிட்ட போயிட்டு அமைச்சர்கிட்டேருந்து எங்களது நகை காணும் அப்படின்னு சொன்னால் எப்படியாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு போலீஸை ப்ரெஷர் பண்ணுவாங்க இல்லையா?
ம், ம், ம். ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்ததுனால தான் இந்த லாக்அப் டெத்து நடந்ததுன்றது நமக்கு தெரிகிற கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு விஷயம்.
ம். ஏன்னா லாக்கப் டெத்துங்கிறது
லாக்அப் டெத்தை வந்து அனுமதிக்கவே முடியாது.
ம், ம்.
லாக்அப் பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூ வந்து நம்ம பெரிய அளவுக்கு எங்கள் நக்கீரனில் வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் பண்ணோம்.
ம், ம், ம்.
அந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் வந்து லாக்கப்பில் சாகலை அப்படின்னு மறைக்க ட்ரை பண்ணாங்க கவர்மெண்ட்.
ம், ம்.
அந்த கவர்மெண்ட் மஸ் லாக்கப்பில் அடித்து தான் செத்தான்னு மருத்துவ அறிக்கையே நம்ம நக்கீரனில் வெளியிட்டோம்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அதனால் அந்த மாதிரி மறைக்க இதில் பெரிய அளவுக்கான முயற்சி நடக்கல. ஆனால் தனியார் மருத்துவமனைக்கு இவங்க கொண்டு போனது ஏன்றது ஒரு கேள்வி இருக்குது.
அவருக்கு ஏற்கனவே ஏதாவது உடம்பு ஏதோ பிரச்சனை இருந்திருக்குமா சார்?
அவருக்கு ஒரு கொஞ்சம் வீக்கான ஆள், ஃபிட்ஸ் எல்லாம் ஒருத்தருக்கு ஃபிட்ஸ் வருதுனாலே அடிச்சிருப்பாங்க, அடிச்சிருக்காங்க.
ஓ! ஃபிக்ஸ் வர்ற அளவுக்கு கொஞ்சம் இல்ல அந்த அளவு அடிச்சிருப்பாங்களா சார்? ஆ, ஆ, ஆ.
அங்கே வந்து நிறைய கைத்தடிலாம் உடஞ்சி கிடக்குது, பிளாஸ்டிக் தடிலாம் உடஞ்சி கிடக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
எங் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம், இந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட்டடாக அந்த பையனை ஏன் அடிக்கணும் அப்படின்னு.
ஆ, ஆ, ஆ.
அப்போ இது ப்ரெஷர்.
ம்ஹ்ஹ்ம்.
ப்ரெஷர் எங்கேருந்து வரும்? லோ லோக்கல் மினிஸ்டர்கிட்டேருந்து இந்த ப்ரெஷர் வந்திருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்.
மேலிட அமைச்சர். ம்ஹ்ஹ்ம்.
அந்த அவர் சொல்லி தான் இது நடந்திருக்கா அப்படின்றது ஒரு சந்தேகம்.
இப்ப அங்க நேரா பார்த்த பொதுமக்கள் வந்து கையில புடிச்சு தான் கூட்டிட்டு போனாங்க. அ சாதாரணமா தான் அழைச்சிட்டு போனாங்க. ஆனா வரும்பொழுது ஆட்டோல கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்களே சார்.
அது நிறைய நடந்திருக்கு. ஆட்டோவில் கொண்டு வந்தாங்க, வேறு மாதிரி கொண்டு வந்தாங்க, அவங்க வந்து சார நிலைமைக்கு கொண்டு போனாங்க.
ம்.
அடித்து சார நிலைமைக்கு போகிறதுனாலே தம்பி அதுக்கு மேலே எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ நவீன்ற அவங்க தம்பி சொல்கிறான், என் கண் முன்னாடி தான் அடித்தாங்க, என்ன அரை மணி நேரம் அடித்தாங்க, என்ன அடித்தா அவன் உண்மையை சொல்லிடுவான்றது எதிர்பார்த்தாங்க, அவன் ஒன்றுமே சொல்லலை, அவனுக்கு எதுவும் தெரியல.
ம். ம். ஓ! ம், ம்.
அப்புறம் மிளகாய் கரைசலை வந்து ஊற்றுனாங்க வாயில், அப்படி போட்டும் அடித்தாங்க அப்படின்றது தான்.
ம்ஹ்ஹ்ம். ம், ம்.
இது வந்து ஆக்குபேஷனல் அசாட் மாதிரி இவங்க போலீஸ்க்கு அப்பப்போ ரெகுலராக வந்து ஒரு லாக்அப் டெத் வந்து நடக்கும், ரைட்டுங்களா?
ம், ம். ம்ஹ்ம்.
இவங்க எப்போவுமே எங்கேயுமே அந்த மாதிரி தான் நடக்கும். இந்த க்ரைம் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்க வந்து அடித்தே உண்மையை வாங்கிடலாம், சயின்டிஃபிக்காக ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜு அது இது வச்சு அவன் இங்கே நகையை எடுத்தான், அவன் இங்கே நகையை எடுத்துகிட்டு போனான், அதுக்கான ஃபுட்டேஜ் எடுத்து இவனுடைய செல்ஃபோன் லொக்கேஷன் இங்கே இருந்தது, இங்கே போச்சு, இங்கே வந்தது, அந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக் நெட்வொர்க்கு.
ம். ம், ம். ம்ஹ்ம். ம், ம். ம்.
இவன் வந்து நகையை சப்போஸ் எடுத்திருந்தானா யா எங்கே யார்கிட்டையாவது பேசியிருக்கானா, இல்லை நகையை வந்து வீட்டில் வச்சுருக்கானா, வீட்டுக்கு போயிருக்கானா, நடுவில் சே தேடல் நகை கடைக்கு போயிருக்கானா, அவன் நகையை வச்சுருக்கானா, அங்கே அடகு கடைக்கு வச்சுருக்கானா, இல்லை உருக்கிறதுக்கு கொடுத்தானா ஆச்சாரிக்கிட்ட, இந்த மாதிரி சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் வந்து நிறைய பண்ணியிருக்கலாம்.
யார் யார்ட்டலாம் பேசியிருக்காரு? ம், ம். ம். நகை கடைக்கு ஏதாவது போயிருக்காரா? ம், ம். அடகு கடைக்கு இதுக்கு போயிருக்காரா? ம், ம், ம். ம், ம்.
பட் ஆனால் இவங்க வந்து அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அன்சைன்டிஃபிக்காக பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
எஸ்ஐ இல்லை, கான்ஸ்டபிள்ஸ் தான் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே.
ம்ஹ்ம். ம், ம், ம். ம்ஹ்ம். அது வேற ஒரு
அது இது என்ன இது என்ன பண்ணிட்டாங்க, ஜாதி ரீதியாக பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் வேறு கிளப்பி விட்டானுங்க.
ம்ஹ்ம்.
இறந்தவர் வந்து ஒரு பிரிவை சார்ந்தவர், நாடார் அவர்.
ம்ஹ்ம்.
அடித்தவங்கெல்லாம் முக்குலத்தோர் அப்படின்னாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் இல்லை, மொத்தம் ஆறு கான்ஸ்டபிளில் ரெண்டு பேர் தான் முக்குலத்தோர், ரெண்டு பேர் தேவேந்திர குல வேளாளர்.
ம்ஹ்ம். ம், ம்.
அதனால் அதுக்கான ஜாதி பிரச்சனைகள்லாம் இல்லை, அவங்க எல்லாருமே சஸ்பெண்டில் இருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு ஆக்குபேஷனல் அசார்ட் மாதிரி. இப்போ ஒரு பெரிய அமைச்சர் சொன்னார்னா எஸ்பி என்ன பண்ணுவார்?
ம்ஹ்ம்.
செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவார், கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லுவார்.
ம், ம், ம்.
அவரோட ஃபாலோ அப் இருந்திருக்கும்.
ஓகே.
அப்போது இதில் வந்து அந்த எஸ்பி நல்லவர், ரொம்ப நல்லவர்.
ம்ஹ்ம்.
ஆனால் அவரையும் இதுக்குள்ள விசாரணைக்குள்ளாக்கணும்,
ம்ஹ்ம். எஸ்பியையும் கொண்டு வரணும்.
எஸ்பியும் கொண்டு வரணும்.
ஆஹா, ஆஹா.
இவங்க மேலே மர்டர் கேஸ் போடணும். அடித்து கொன்னாங்கன்னா மர்டர் கேஸ் தானே போடணும்.
ம், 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 ம்.
அதுக்கேற்ற மாதிரி விஷயங்களை வந்து கொண்டு போனால் தான் இதை தடுக்க முடியும்.
சார், நீங்க சொன்னீங்க சார், அந்த பார்க்கிங் அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை ஒண்ணு நடந்தது. வேன் கார் கூடன்னு. அவங்களுக்கு இதுல ஏதாவது சம்மந்தம் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
தெரியல
நகைய மேபி அவங்க கூட எடுத்துட்டு போயிருக்கலாம் தானே சார்?
தெரியல பார்க்கிங்லேயே கூட யாராவது போக்க சாவி போட்டு திறந்து நகையை எடுத்துருக்கலாம், அது கூட தெரியல.
ஆ, ஆ, ஆ. ம், ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
இதெல்லாமே செய்ய வேண்டியது யார்? இன்வெஸ்டிகேஷன்.
ம்.
இன்வெஸ்டிகேஷன் வந்து மிளகா பொடி வாயில் ஊற்றுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, ரத்தம் வர வர அடிக்கிறது.
ம். ம், ம்.
அவனுக்கு ஃபிட்ஸ். இந்த பையன் தாங்கியிருக்கான் தம்பி, அவனால் அந்த அடியை தாங்க முடியல, ஃபிட்ஸ் வந்து
ம், ம். அவனால தாங்க முடியல. ம்ஹ்ம். சார், இந்த லாக்கப் மரணங்கள்ங்கிறது வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்படி லாக்கப் மரணம் நிகழ்ந்தா என்னென்ன மாரியான ஸ்டெப்ஸ் சார் இருக்கும்? ஆக்ஷன் எப்படி சார் இருக்கும்?
இமீடியட்டாக வந்து கவர்மெண்ட் வந்து இப்போது ஃபெலிக்ஸ் ஜெயராஜில் வந்து கவர்மெண்ட் மறைக்க முயற்சி பண்ணாங்க, டோட்டலாக மறைக்க முயற்சி பண்ணாங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
அப்படி ஒன்று இல்லைன்ற மாதிரியே கொண்டு போனாங்க.
ம், ம்.
அதை வந்து நம்மளாம் தான், நக்கீரன் எல்லாம் தான் நம்ம வெளியே கொண்டு வந்தோம்.
ம்ஹ்ம்.
இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இமீடியட்டாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
இமிடியேட்டா எடுத்திருக்கு இப்ப. ம்ஹ்ஹ்ம். இப்போ
அவங்க ஏதோ கவர்மெண்ட்டு வேலை வேணும், உடனே அவங்க தம்பிக்கு கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த கோரிக்கைகள் கூட அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அது இல்லாமல் இவங்க விஷயம் என்னென்னா, இவங்க மேலே த்ரீ not two case போடணும், கொலை கொலை வழக்கு போடணும்.
ம்.
அது மேஜிஸ்ட்ரேட் வழக்கு விசாரணைக்கு அப்புறம் அது கொலை வழக்காக மாற்றப்படும் அப்படின்றது தான் தெரியுது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஸோ கவர்மெண்ட் வந்து இமீடியட்டாக அது த்ரீ not டூக்கு கொண்டு போகணும், கொலை வழக்காக கொண்டு போகணும்.
ம், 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 ம்.
அந்த வேலைகள்லாம் நடந்திருக்கு. ஆனால் கொஸ்டின் என்னன்னா, ஏன் ஒரு பத்து சவரன் நகை, ஒம்பதரை சவரன் நகைக்காக ஒரு உயிர் உயிர் போகிற அளவுக்கு அடிக்கிறாங்கன்னா, அங்கே பின்னணியில் அரசியல் பின்புலம் இருக்குது, அது தலையீடு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது.
அதுக்காக இவ்வளோ உயிர் போற அளவு அடிக்கணுமா? ம், ம். ஏதோ தலையீடு இருக்கு. ம்ஹ்ம். ம், ம், ம்.
ஸோ அதை நம்ம வியூவர்ஸ்க்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
பொதுவா சார், இப்ப வந்து ஒரு காவல்துறையில விசாரணை நடக்குது அப்படின்னா, இந்த மாரி துன்புறுத்தக்கூடாதுங்கிறது ஒரு சட்டமே இருக்கு தானே சார்?
அதான் தம்பி, நீங்கள் வந்து ஆக்சிடெண்ட்டே பண்ணாமல் வண்டி ஓட்ட முடியாது, ரைட்டா?
ம், ம். ஆமா.
காவல்துறை விசாரணையில் துன்புறுத்தல் இருக்காது, இருக் இருக்கவே கூடாதுன்றது சட்டம்.
ம், ம், ம்.
ஆனால் அதை யார் கடைபிடிக்கிறா?
ம்.
யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
வீரப்பன் ஆப்ரேஷனில் எத்தனை பேர் செத்தே போனாங்க, ரைட்டா?
ம், ம். விசாரணை எப்பவே.
விசாரணை எப்பவுமே, விசாரணைன்னா சாதாரண விசாரணை இல்லை, பிறப்புறுப்புல கரண்ட் வைப்பாங்க.
ம், ம். அச்சோ!
ம்ஹ்ம்.
அந்த மாதிரிலாம் விசாரணைகள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம்.
சாப்பிடாம வைப்பாங்க, சாப்பிட விட மாட்டாங்க, ம மனைவியை கணவன் முன்னாடி நிர்வாணப்படுத்துவாங்க,
ம், ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். ம், ம்.
ரைட்டா?
ம், ம். இந்த மாரி கொடுமைகள்லாம் நடக்கும்.
கணவனை வேற ஒரு பொண்ணோட சேர்ப்பாங்க, பிள்ளையும் அம்மாவையும் நிர்வாணப்படுத்துவாங்க, அம்மா முன்னாடி பிள்ளையும் பிள்ளை முன்னாடி அம்மாவையும் நிர்வாணப்படுத்துவானுங்க.
ம், ம். ம்ஹ்ஹ்ம்.
இதெல்லாம் பயங்கரம். சதாசிவம் கமிஷன் ஒரு பெரிய கமிஷனே இருக்குது.
ம்ஹ்ம்.
இதை பற்றி எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ ப கரண்ட் வைக்கிறது வந்து பெண்களோட பிறப்புறுப்பில் தான் கரண்ட் வைப்பானுங்க.
சோ. ம்ஹ்ஹ்ம். ஸோ இது விசாரணையில தெரிய வந்தா, இது மாரி இமிடியேட் ஆக்ஷன் காவல்துறை மேல எடுப்பாங்க.
அப்போல்லாம் ஆக்ஷனே கிடையாது ஜெயலலிதா ஆட்சியில். அந்த க வீரப்பன் விஷயங்களில் நடந்ததில் எந்த ஆக்ஷனும் கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
சதாசிவம் கமிஷன் சொல்லிட்டு ஒரு கமிஷன் வந்து அதுக்கப்புறம் தான் எல்லாம் அந்த மலைவாழ் மக்களுடைய துயரெல்லாம் ரொம்ப பெரிய துயரெல்லாம். இப்போ ஜெய்பீம் படத்தை தான் சொல்கிறாங்க.
ஆமா. ம், ம்.
ஜெய்பீம் படத்தை வச்சு தான் நான் பார்த்து தூங்கவே இல்லைன்னு சொன்ன முதலமைச்சர் வந்து இந்த லாக்அப் டெத்தை என்ன சொல்வார்னு சொன்னேன்.
ம்.
ஆக மொத்தம் சென்சிட்டிவான ஒரு விஷயம் இது.
ம், ம், ம்.
சென்சிட்டிவான விஷயம், நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துடுச்சு.
ம்.
இதில் வந்து ந இப்போ இவ்வளோ விஷயம் ஒரு பத்து சவரன் நகைக்காக நடக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அங்கே இருந்திருக்கு போலீஸ்க்கு அப்படின்றது தான் நம்மளுடைய புலனாய்வில் தெரிய வரக்கூடிய விஷயம்.
ம், ம். ம், ம். ம்ஹ்ம். தெரிய வருது. ம்ஹ்ம். சார், அந்த போதைப் பொருள் வழக்கு நீங்க தொடர்ந்து பேசியிருந்தீங்க சார். அது எப்படி சார் போயிட்டுருக்கு இப்ப?
அது இன்னும் இன்வெஸ்டிகேஷன்ஸில் இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்போ முன்னை விட போலீஸ் வந்து ரொம்ப டைட் ஆகிட்டாங்க. இதில் பேர்களை வெளியில் சொல்கிறதுல நம்ம நிறைய பேரை வெளியில் சொல்கிறோம் அப்படின்றதுனால டைட் ஆகிட்டாங்க.
ஓ! ம். ம்ஹ்ம்.
பட் போதை பொருள் வழக்கு சீரியஸாக போகுது. பாஜகவை சேர்ந்த அந்த வினோஜ் பி செல்வம் அவருக்கும் பிரஸ் பிரசாத்துக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸ் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாகவே புலனாய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். பிரசாத். ம்.
அதுலேருந்து வினோஜ் பி செல்வம் தப்பிக்க முடியாது.
ம்ஹ்ம்.
வினோஜ் பி செல்வம் வந்து பாஜகவில் ரொம்ப முக்கியமான பிரமுகர்.
ம்.
அதுலேருந்து அவர் தப்பிக்க முடியாதுன்ற அளவுக்கு விசாரணைகள் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
பல கேரக்டர்ஸ் வந்து அதில் மாட்டிக்கிட்டே இருக்குது.
ம்ஹ்ம்.
அது ஒன்று ஒன்றா அதை மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி, ஏன்னா அது எல்லாமே சென்சிட்டிவ்வு, பலரும் எல்லாருமே விஐபிக்கள் தான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இப்போ சுச்சி வந்து நிறைய அதிர்ஷ்டத்துக்கு சுச்சி வந்து அது ஒரு லி லிஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்குது.
ம். ஒரு லிஸ்ட்டே குடுக்குறாங்க. ம், ம்.
அந்த லிஸ்ட்டை பார்த்தா பயமாக இருக்குது. அதுக்கெலாம் அவங்கெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இது வந்து என்ன தெரியுமா தம்பி, இது வந்து ஒன்று பெருசாக போயிருக்கு, அதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எதிரான ஆதாரம் இருக்கான்றது தான் பிரச்சனை.
ஆ. <clears throat> கைது செய்யப்படலாம்.
ஆதாரம் இருந்தால் பிரச்ச கைது செய்யப்படலாம், விசாரணை செய்யப்படலாம்.
ம், ம், ம்.
சென்னை நகர போலீஸார் தான் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிற டீமும் நமக்கு நல்லா தெரியும். அந்த டீமுக்கு எந்த மோட்டிவும் கிடையாது.
ம்ஹ்ம்.
அவங்க நல்லபடியாக தான் விசாரிச்சுட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஆதாரம் கிடைக்கணும்.
ம், ம், ம்.
அந்த அளவில் அவங்க கொஞ்சம் ஸ்லோவாகவே இப்போ பரபரப்பாக அதை கொண்டு போகாமல் கொஞ்சம் ஸ்லோவாக கொண்டு போகிறாங்க அவங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் பட் அந்த புலனாய்வில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம். தகவல்களுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.